எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கிளாஸ் பார்த்தீங்கன்னா B.ED first year first செமஸ்டருக்கான class தான் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? அந்த கிளாஸ்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கலைத்திட்டத்தில் மொழி அந்த சப்ஜெக்ட் தான் நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம யூனிட் 1 நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதில் யூனிட் 1ல இன்னைக்கு நம்ம என்ன கேள்வி பார்க்க போறோம் அப்படின்றத சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. சார் எனக்கு நோட்ஸ், அந்த நோட்ஸ் எனக்கு வேணும் சார் சொல்லி நிறைய பேர் கால் பண்றீங்க. உங்களுக்கு அந்த நோட்ஸ் வந்து வேணும்னு சொல்றவங்க வந்து என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்ல இருந்து நோட்ஸ் உங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிஎஃப் வரும் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம கிளாஸ் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 5 நாள் இருக்கும், மண்டே டு ஃப்ரைடே. சரிங்களா? 5 நாளும் அந்த கிளாஸ்க்குரிய நோட்ஸ் வந்து நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் வந்து அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிஎஃப் அனுப்பிச்சிருவேன். நான் கொடுக்குற நோட்ஸை நீங்கள் படித்தா போதும். இப்போ இந்த கிளாஸ் இருக்க போதும் நோட்ஸை பாருங்க. நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸாமுக்கு உங்களால் ஓனா எழுதுற அளவுக்கு உங்களுக்கு அந்த நாலேஜ் வந்துடும். சரிங்களா? ஏன்னா நான் வந்து 2-3 புக்கை பார்த்து எது உங்களுக்கு முக்கியமான விஷயம் அப்படின்னு ஹைலைட் பண்ணி காட்டி உங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்திருப்பேன். உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சு படிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த கலைத்திட்டத்தில் மொழி இந்த சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து கண்டினியூஸாக ஒரே பாயிண்ட் நிறையா கொடுத்துருப்பாங்க. அதை வளவளன்னு நிறையா கொடுத்துருப்பாங்க. பட் நம்ம வந்து எதை எடுத்து எழுதணும், எதை ஹைலைட் பண்ணி காட்டணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எழுதணும்னா இந்த சப்ஜெக்டை நம்ம நல்ல மார்க்கே எடுத்துடலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம கிளாஸ் போவோம். கிளாஸில் ஜாயின் பண்ணுற விருப்பம் கொஞ்சம் சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து இந்த கலைத்திட்டத்தில் மொழி அதில் யூனிட் 1ல என்ன கேள்வி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 10 மார்க் கொஸ்டின்ல கேட்கறதுக்கான வாய்ப்பு 90% இருக்கு. சரிங்களா? அது என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மொழிசார் மனித செயல்பாடுகள் வெளிப்படுத்தும் முறைகள். மொழிசார் மனித செயல்பாடுகள் வெளிப்படுத்தும் முறைகள். நல்லா கவனிச்சுங்க. கவனிங்க, மொழிசார் மனித செயல்பாடுகள். நல்லா கவனிங்க, மொழிசார் மனித செயல்பாடுகள் வெளிப்படுத்தும் முறைகள். மொழி சம்பந்தமா மொழி வந்து மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளவு முக்கியத்துவமானது, அது என்னென்ன முறைகள்லாம் வெளிப்படுத்துது. நல்லா கவனிச்சுக்க. ஒரு மொழி வந்து மனித வாழ்க்கையில என்னென்ன செயல்பாடுகள் எல்லாம் வெளிப்படுத்துது அப்படின்றதான் இந்த கொஸ்டின் ஃபுல்லா. சரிங்களா? அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து ஒவ்வொரு கட்டமா வந்து இந்த மொழியை எப்படி கத்துக்கிட்டு வருது, என்னென்ன விஷயத்துல அது வந்து இந்த மொழிக்காக பயன்படுத்திக்கிறது அப்படின்றத பத்தி தான் இந்த கேள்வி ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கேள்வி பத்தி அடிப்படை விஷயம் தெரிஞ்சிருக்கும். நல்லா கவனிச்சுங்க. இதுல என்னென்ன இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். கவனிங்க. இதுல வந்து பாருங்க, மொழிசார் மனித செயல்பாடுகள் வெளிப்படுத்தும் முறைகள்ல 3 முக்கியமான விஷயம் இருக்கு. ஒண்ணு பாருங்க, அன்றாட வாழ்க்கை செயல்பாடுகள். அன்றாட வாழ்க்கை செயல்பாடுகள்ல மொழி முக்கியம் ஒண்ணு. ரெண்டு பாருங்க, பொழுதுபோக்கு நடவடிக்கைகள். மனிதனுடைய பொழுதுபோக்கு நடவடிக்கைகளும் மொழி முக்கியம். அடுத்து பாருங்க, புத்துணமையூட்டும் செயல்பாடுகள். புத்துணமையூட்டும் அப்படின்னா நம்மளை வந்து அப்டேட்டா வச்சுக்கிறது, நம்மளை வந்து ஊக்கமா வச்சுக்கிறது, மோட்டிவா வச்சுக்கிறதுக்கு மொழி ரொம்ப முக்கியம். இந்த மூணு விஷயத்துக்கு தான், மூணு விஷயத்தான் முக்கியமா வெளிப்படுத்துன்னு சொல்றாங்க. இந்த மூணு விஷயமும் எதற்காக ஒரு மனித வாழ்க்கையில் நடைபெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரெண்டு விஷயத்துல அடக்குறாங்க. அதான் பாருங்க, உங்களுக்கு இப்படி வந்து அம்புக்குறி போட்டு கொடுத்துருப்பேன். இந்த ஒன் டைம் கவனிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு படிக்க ஈஸியா இருக்கும். சரிங்க, இந்த மூணு விஷயத்தை பாருங்க. பொருளாதார நோக்கம். ஒரு மனிதன் தன் மொழியவோ தன்னுடைய வாழ்க்கையை வெளிப்படுத்துறான்னா ஒண்ணு வந்து பொருளாதாரத்தை நோக்கமா வச்சு செயல்படுவான். சரிங்களா? இந்த மூணு விஷயத்துல பொருளாதார நோக்கமா இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து பொருளாதார நோக்கமற்ற செயல்பாடு. அதாவது இந்த அன்பு பாசம் அப்படின்னு சொல்லுவாங்க, பொருளாதார நோக்கம் இல்லாதது ஒண்ணு பொருளாதார நோக்கம். சரிங்களா? இந்த ரெண்டு விஷயத்தை அடிப்படையாக வச்சு தான் ஒரு மனிதனுடைய வெளிப்படுத்தும் முறைகளை சொல்றாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த விஷயம் இதை பத்தின நம்ம நோட்ஸ் பார்ப்போம். அந்த நோட்ஸ் பார்க்குறப்ப நீங்க நம்ம கிளாஸை ஜாயின் பண்ண அந்த நோட்ஸை பாருங்க, பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த மொழிசார் செயல்பாடுகள் வெளிப்படுத்தும் முறைகள். நான் சொல்லிடல, குழந்தை வந்து தன்னுடைய மொழிசார் செயல்பாடுகளை எப்படி வெளிப்படுத்துது, ஒவ்வொரு கட்டமா எப்படி வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 8 முறைகள் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு பாருங்க, உன்னிப்பாக கேட்டல், 2 பேசுதல், 3 வாசித்தல், 4 எழுதுதல், 5 பார்த்தல், 6 வடிவமைத்தல், 7 கவனித்தல், 8 அசைதல். இந்த 8ஐயும் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த டாபிக்கான தியரி பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். சரிங்களா? இப்ப நோட்ஸை பாருங்க. பெரும்பாலும் மனித நடவடிக்கைகள் பிறருடன் தொடர்பு கொள்வதை மையமாக கொண்டே அமைந்துள்ளன அப்படி சொல்லி அந்த மூணு விஷயத்தை பாக்ஸ் போட்டு காட்டு போறாங்க. அன்றாட வாழ்க்கை செயல்பாடுகள், அடுத்து பொழுதுபோக்கு நடவடிக்கைகள், அடுத்து பாருங்க புத்துணர்வையூட்டும் செயல்பாடுகள். இந்த மூணு முக்கியம் சொல்லிருக்காங்க. அது பாருங்க, போன்றவை அவற்றில் உள்ளடங்கும். இதோடைய மனிதனுடைய செயல்பாடுகள் அடங்கும். அனைத்து நடவடிக்கைகளையும் பொருளாதார நோக்கமுடைய மற்றும் பொருளாதார நோக்கமற்ற நடவடிக்கைகள் என்னும் இரு பிரிவுகள் உள்ளடங்கும். நான் சொல்ல உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், பொருளாதார நோக்கமுடையது, பொருளாதார நோக்கமற்றது சொல்லியிருப்பேன். அதில் பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, பொருளாதார நோக்கமுடைய நடவடிக்கைகள்லாம் என்ன? முதல் பாருங்க, பொருளாதார நடவடிக்கைகள் சில பண பலன்களை பெற்றிடுவதற்காக அமைகிறது. என்ன நோக்கத்துக்காக? நம்முடைய மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அது அமையுது. அடுத்து பாருங்க, பொருளாதார நோக்கமற்ற நடவடிக்கைகள். அது பாருங்க, பொருளாதார நோக்கமற்ற நடவடிக்கைகள் தனிப்பட்ட மகிழ்ச்சிக்காகவும், என்ன தனிப்பட்ட மகிழ்ச்சிக்காக தான், அதாவது மணிக்காக மெயின் பண்றது, தனிப்பட்ட மகிழ்ச்சிக்காகவும் சமூக நடவடிக்கைகள் பங்கேற்பதற்காகவும் மேற்கொள்ளப்படுகிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, பொருளாதார மற்றும் பொருளாதார நலன் கருதாத நடவடிக்கைகளை உள்ளடக்கிய மனித செயல்பாடுகள் அனைத்திலும் மொழி ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. ஒண்ணு பொருளாதாரத்தை நோக்கி அந்த முக்கிய பங்காற்றும், இல்ல பொருளாதாரத்தை நம்ம அன்பு பாசத்தை எப்படி வெளிப்படுத்துவோம்? நம்ம மொழிகள் மூலமா தான் வெளிப்படுத்தும். சார் அடுத்து பாருங்க, மொழிசார் மனித செயல்பாடுகள் வெளிப்படுத்தும் முறைகள். அதை பாருங்க, மொழி என்பது மனிதர்களுக்கே உரித்தான தகவல் தொடர்புக்கான வழிமுறையாகும். அடுத்தது பாருங்க, உணர்வுகள், நம்முடைய உணர்வுகள் வெளிப்படுத்தும் மொழி தேவை. அடுத்து கருத்துக்கள், நம்முடைய கருத்துக்கள் வெளிப்படுத்தும் மொழி தேவை. அடுத்து மனவெழுச்சிகள். மனவெழுச்சிகள் என்ன சார்? நம்முடைய அன்பு, பாசம், கோபம், எல்லாமே சேர்ந்ததா மனவெழுச்சிகள் சொல்லுவாங்க. பயம் எல்லாமே சேர்ந்ததா மனவெழுச்சிகள் சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, எண்ணங்கள், நம்முடைய எண்ணங்களை வெளிப்படுத்துறதுக்கும் என்னது மொழி முக்கியம்னு சொல்லுவாங்க. அதான் பாருங்க, போன்றவற்றை வெளியிடுவதற்கான ஒரு கருவியாக மொழி விளங்குவதால் அது நமது அனைத்து செயல்பாடுகளையும் பிரதிபலிக்கிறது. அடுத்து மூணாவது பாருங்க, மொழியானது வாய்வழி வெளிப்படும் மற்றும் எழுத்து வடிவில் அமைந்த ஒலி குறியீடுகளை கொண்ட சொற்களை பயன்படுத்துவதாகவும் அவை பொருள் பொதிந்திருந்து இருத்தலோடு அவ்வொலி குறியீடுகளை இணைத்து சொற்களாக்குவதற்கான விதிமுறைகளை கொண்டுள்ளது. நல்லா கவனிச்சுங்க, மொழியானது வாய்மொழி வெளிப்படும், நம்ம வாய் மூலமா வார்த்தை சொல்றோம், அடுத்து எழுத்து மூலமாகவும் நம்ம படிச்சு அதை புரிஞ்சுக்கிறோம். அதை பாருங்க, மொழியானது வாய்வழி வெளிப்படும் மற்றும் எழுத்து வடிவில் அமைந்த ஒலி குறியீடுகளை, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு ஒலி குறியீடு இருக்கு, ஒலி குறியீடுகளை கொண்ட சொற்களை பயன்படுத்திடுவதாகவும் அவை பொருள் பொதிந்ததாக இருத்தலோடு, நம்ம பயன்படுத்துற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு பொருள் இல்லாம நம்ம வார்த்தையை பயன்படுத்துறோம் இல்ல, அப்ப பொருள் அது வந்து என்னது, பொருள் பொதிந்ததாக இருத்தலோடு அவ்வொலி குறியீடுகளை இணைத்து சொற்களாக்குவதற்கான விதிமுறைகளையும் கொண்டுள்ளது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்த நாலாவது பாயிண்ட் பாருங்க, மொழியை பயன்படுத்துதலில் உன்னிப்பாக கேட்டல், பேசுதல், வாசித்தல், எழுதுதல் என்னும் முக்கிய திறன்களும் அவற்றோடு இணைந்து அளிக்கப்படும் காட்சிசார் குறிப்புகளை பயன்படுத்துவதும் துணைத்திறன்களில் உள்ளடக்கும். இது வந்து அந்த 8 பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு புரியும் பாருங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, மொழி பயன்பாட்டில் இடம்பெறும் காட்சிசார் குறிப்புகள். அதெல்லாம் சார் காட்சிசார் குறிப்புகள்லாம் என்ன, அதுல ஒரு பாக்ஸ்ல கொடுத்து பாருங்க. பொருள் அல்லது உருவங்களின் சாயல்கள், 2 பாருங்க விளக்கப்படங்கள், 3 வரைபடங்கள், 4 உடல் அசைவுகள், சைகைகள். இதெல்லாம் என்னன்னா காட்சிசார் குறிப்புகள், நம்ம கண் பார்வை மூலமா பாக்குறது. சரிங்களா? இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா காட்சிசார் குறிப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததான் நம்ம பாயிண்ட் வரோம். என்ன சொல்லுவாங்க, மொழிசார் மனித செயல்பாடுகள் 8 முறைகளில் வெளிப்படுத்துகின்றன. அதான் நான் சொன்னேன், உன்னிப்பாக கேட்டல், பேசுதல், வாசித்தல், எழுதுதல். சரிங்களா? இந்த 8 பாயிண்டை பத்தி தான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு நான் பிடிஎஃப் அந்த நோட்ஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்றப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியும். இப்போ பாருங்க, நோட்ஸ் வரும். இப்போ நோட்ஸை பாருங்க. உங்களுக்கு பாருங்க, மொழிசார் மனித செயல்பாடுகள் வெளிப்படுத்தும் முறைகள், அதை இப்போ உங்களுக்கு நடத்திருப்பேன். இப்போ பாருங்க, அந்த 3 சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அன்றாட வாழ்க்கை செயல்பாடுகள், பொழுதுபோக்கு நடவடிக்கைகள், அந்த புத்திழமையூட்டும் செயல்பாடுகள், அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும் பாருங்க. இப்படி உங்களுக்கு பாயிண்ட் வைஸாக உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? இப்போ அடுத்தது பாருங்க, உங்களுக்கு என்ன நடத்துறேன், அப்போ இந்த மொழிசார் மனித செயல்பாடுகள் வெளிப்படுத்தும் முறைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, இந்த முக்கியமான விஷயம் ஹைலைட் பண்ணி காட்டியிருப்பேன். இப்படி நீங்கள் எழுதுறப்ப இந்த இப்படி நோட்ஸ் நீங்கள் எழுதுனீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன கேள்வி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் சொன்ன பாருங்க, மொழிசார் மனித செயல்பாடுகள் 8 முறைகளில் வெளிப்படுத்தப்படுகின்றன அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து பாருங்க, அதில் வந்து 8 முறைகளில் வந்து அது ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முக்கிய திறன்களை 4, அடுத்து துணைத்திறன்கள் 4 பிரிச்சிருக்காங்க. முக்கிய திறன்களை பாருங்க, உன்னிப்பாக கேட்டல், 2 பேசுதல், 3 வாசித்தல், 4 எழுதுதல். அடுத்து பாருங்க, துணைத்திறன்களில் வந்து பாருங்க, 5 பார்த்தல், 6 வடிவமைத்தல், 7 கவனித்தல், 8 அசைதல். சரிங்களா? இந்த 8 தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, உன்னிப்பாக கேட்டல். இதுல ஒவ்வொரு பாயிண்டா நீ பார்த்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, குழந்தை பிறந்த உடனேயே உன்னிப்பாக கேட்டல் என்னும் மொழி சார்ந்த கலை வளர்ச்சி அடைய தொடங்குகிறது. அது உன்னிப்பாக ஒவ்வொரு ஆள் பேசுறதை கேட்டு தான் அந்த மொழியை வளருது. அடுத்து ரெண்டாவது பாருங்க, இதுவே பேசுவதற்கும் வாசிப்பதற்கும் எழுதுவதற்கும் தேவையான திறன்களுக்கு அடிப்படையாக அமைகிறது. அடுத்து பாருங்க, முக்கியமானதை கொடுத்துருப்போம் பாருங்க. உன்னிப்பாக கேட்டல் என்பது கேட்கும் ஒலிகளுக்கு பொருள் உணர்தல். ஒன்று பேசுறாங்க, அதோட பொருள் உணர்ந்து தான் உன்னிப்பாக கேட்டலுக்கு அர்த்தம். சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க. இளம் குழந்தைகள் தம்மை சுற்றியுள்ளவர்கள் பேசும் மொழியை கேட்பதன் மூலம் மொழியை கற்கின்றனர். அடுத்த நாலாவது பாயிண்ட் பாருங்க, அவர்கள் பேசும் சொற்களை மட்டுமின்றி அவற்றிலுள்ள ஒலி ஏற்ற இறக்கங்களையும் ஒலியமைப்பு முறையும் உன்னிப்பாக கேட்கின்றன. அஞ்சு பாருங்க, உன்னிப்பாக கேட்டல் என்பது ஒருவர் மற்றவர்கள் வாய்மொழியாக அளித்திடும் தகவல்களை பெற்றிட உதவும் திறனாகும். அடுத்த ஆறாவது பாயிண்ட் பாருங்க, எனவே இத்திறன் கொள்திறன் என்றும் வாய்மொழி திறன் என்றும் குறிப்பிடப்படுகிறது. கொள்திறன் என்னது? ஒரு ஆள் அவங்க பேசுறதை வந்து நம்ம வந்து அதை எடுத்துக்கிறோம், அதுதான் கொள்திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பேசுதல் பாருங்க, முதல் பாயிண்ட் பாருங்க, பேசுதல் என்பது குரல் ஒலிகளை பயன்படுத்தி பிறருடன் தகவல் பரிமாற்றம் செய்திடலாகும். ரெண்டு பாருங்க, பிறந்த குழந்தை உலகில் வந்தவுடன் பலவிதமான ஒலிகளை எழுப்புகிறது, அழுகுது, சிரிக்கும், உங்களுக்கு தெரியும். அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க, குழந்தைகள் தங்களை சுற்றியுள்ளவர்களிடம் குறிப்பிட்ட ஒலிகள் ஏற்படுவதன் விளைவுகளை பாருங்க, விளைவுகளை அதாவது விளைவுகளை கற்றறிவதன் வாயிலாக அவர்களிடம் அர்த்தமுள்ள பேச்சு உருவாகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் பேசுதல் என்பது என்னது? உரையாடல், சொற்பொழிவு, விவாதம். இதைத்தான் பேசுதல்னு சொல்லுவாங்க. அப்போ உரையாடல்னா என்ன, சொற்பொழிவுனா என்ன, விவாதம்னா என்ன, அதான் இப்போ பார்க்க போறோம். இப்போ பாருங்க, உரையாடல் அப்படின்றது என்னது? பேசுதல் என்பது குடும்ப உறுப்பினர்களோடும் நண்பர்களோடும் நிகழும் போது அது உரையாடல் எனப்படுகிறது. அடுத்து சொற்பொழிவும் பாருங்க, சொற்பொழிவு என்பது வகுப்பறையில் ஆசிரியர் பாடம் கற்பிக்கும் போது நிகழ்வது போன்றே தேவாலயத்தில் ஆயர் ஒருவர் பிரசங்கம் செய்திடுவதை போன்றே அமைந்திடும் பேச்சாகும். ஒரு ஆள் வந்து மேடையிலிருந்து பேசுறது தான் அது என்ன சொல்லுவாங்க, சொற்பொழிவுன்னு சொல்லுவாங்க. அடுத்து விவாதம் பாருங்க, விவாதங்களில் தனிப்பட்ட பேச்சாளர்கள் மற்றவர்களோடு வாதிடும் இடைவினைகளின் போது காட்டப்படும் தீவிரமாகும். இதைத்தான் விவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மூணு பாருங்க, வாசித்தல். அதில் ஒரு முதல் பாயிண்ட் பாருங்க, வாசித்தல் என்பது எழுத்து வடிவில் உள்ள குறியீடுகளை அடையாளம் கண்டு அவற்றிற்கான பொருள் உணர்தல் ஆகும். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, எழுத்து வடிவில் உள்ள குறியீடுகளை புலன்காட்சி மூலம் மீள்குறியாக்கம் செய்வது. எழுத்து வடிவில் ஒன்று படிக்கிறோம், புலன்காட்சினா புலன் கண்ணில் பார்க்கிறோம், அதுக்கான பொருள் உணர்றோம். அக்குறியீடுக்கான பொருளை இணைத்தல் என்பதை வாசித்தல் ஆகும். அடுத்து ஒன்று கொடுப்பீங்க, பாக்ஸில் கொடுத்துருப்போம் பாருங்க, வாசித்தல் என்பது பிரிதொருவரால் அச்சில் பதிவு செய்யப்பட்ட தகவல்களை எடுத்துக்கொள்வதற்கான ஒரு வழியாகும். எனவே வாசித்தல் என்பது எழுத்து மொழியினை ஏற்றுக்கொள்ளும் திறன் என வகைப்படுத்தப்படுகிறது. அடுத்து பாருங்க, அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க, இளம் சிறார்கள் வாசிக்கும் கற்றிடுதலை தொடங்கும் போது காட்சி வடிவில் அமைந்துள்ள குறியீடுகளை ஒளி வடிவிலாக குறியீடுகளாக மாற்றி அக்குறியீடுகளுக்கான பொருளை பொருத்துகிறார்கள். அதாவது வாய்விட்டு உரக்க வாசிப்பர். அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்க, வாசித்தல் மகிழ்ச்சியூட்டுவதாகவோ வாசித்தல் மகிழ்ச்சியூட்டுவதாகவோ அமையக்கூடும். சரிங்களா? மகிழ்ச்சியூட்டுவதாகவோ அமையக்கூடும். அடுத்த அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, ஒவ்வொரு வாசித்தல் நடவடிக்கையும் சற்று வேறுபட்டு நோக்க முடியாது. ஒருவருக்கு வந்து நம்ம வந்து பரிச்சை எழுதணும் படிப்பாங்க, வாசிப்பாங்க. ஒரு வந்து கதை புக்கை படிப்பாங்க, ஒரு ஆள் வந்து நாவலை படிப்பாங்க. அதனால சில சில வேறுபாடுகள் ஏற்பட்டதுன்னு சொல்றாங்க. அடுத்து எழுதுதல் பாருங்க. முதல் பாயிண்ட், எழுதுதல் என்பது அச்சிடப்பட்ட சொற்கள் மூலம் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வது அல்லது ஒருவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதாகும். ரெண்டாம் பாயிண்ட் பாருங்க, இது வெளிப்படுத்தும் திறன் அல்லது எழுத்து மொழி தொடர்பான படைப்பு திறன் என வகைப்படுத்தப்படுகிறது. மூணாம் பாயிண்ட் பாருங்க, எழுதுபவர் தகவல்களை எழுத்து வடிவான குறியீடுகளை கொண்டு குறியாக்கம் செய்திருக்கிறார். நாலு பாயிண்ட், அது படிப்பவரால் மீள் குறியாக்கம் செய்யப்பட்டு தகவல்களாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அஞ்சாம் பாயிண்ட் பாருங்க, மொழியை வசப்படுத்திக் கொள்வதில் எழுதுதல் என்பது ஒரு சிக்கலான செயல்முறையாகும். எழுதுதல் திறனில் இலக்கண அறிவு பெற்றிருத்தல், சிறப்பான சொல்வளம் கொண்டிருத்தல் அது இருக்கணும். அடுத்து பாருங்க, நிறுத்த குறியீடுகளை பொருத்தமான இடங்களில் பயன்படுத்துதல். அடுத்து உள்ளடக்கத்தை சிறப்பான மொழி நடையுடன் வழங்கிடும் திறன் பெற்றிருத்தல் ஆகியவை உள்ளடங்காகும். அடுத்து லாஸ்ட் ஏழாவது பாயிண்ட் பாருங்க, ஒருவர் கருத்துக்களை அல்லது தகவல்களை பதிவு செய்து பாதுகாத்து அவற்றை அடுத்த தலைமுறையினர் வாசிப்பதற்கு சேர்ப்பித்தலை எழுத்து சாத்தியமாக்கிறது. இன்னைக்கு வந்து இப்போ 4, அதாவது 8 முறைகளில் வந்து 4 முறைகள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பேலன்ஸ் இருக்கனால அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். Okay, thank you students.